நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். சித்தையன்கோட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் ஒன்றியம் சித்தையன்கோட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியில் 1996 மற்றும் 1997ஆம் ஆண்டு பள்ளியில் பயின்ற மாணவ மாணவியர் மற்றும் அதே சமயம் பள்ளியில் பணியாற்றி தற்போது ஓய்வு பெற்றுள்ள ஆசிரியர்கள் கலந்து கொண்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக நிகழ்ச்சிக்கு வருகை தந்த ஆசிரியர் பெரியோர்களை மாணவ மாணவியர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பேண்ட் வாத்தியத்துடன் கண்ணீர் மல்க வரவேற்றனர். தமிழ்தாய் வாழ்த்துடன் குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சி துவக்கி வைக்கப்பட்டது. அதன் பிறகு ஆசிரியர்கள் தாங்கள் பள்ளியில் பணியாற்றிய காலத்தில் நடந்த நிகழ்வுகளை மலரும் நினைவுகளாக அனைவரிடமும் நெஞ்சம் நிறைந்த நிகழ்ச்சியுடன் பரிமாற்றத்துடன் உரையாற்றினர். இந்நிகழ்வில் அதே சமயம் தலைமை ஆசிரியராக பணியாற்றிய இருதயம், தமிழ் ஆசிரியராக பணியாற்றிய பாண்டி ஐயா மற்றும் ஆசிரியை வசந்தாபாய் உள்ளிட்ட ஆசிரியர் பெருமக்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து ஆசிரியர் பெருமக்களும் பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசுகளுடன் மதிய உணவு வழங்கி கண்ணீர் மல்க பிரியா விடை கொடுத்து வழி அனுப்பி வைத்தனர். News 21 செய்திகளுக்காக BS Fakruddin.